Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஃபுல் டே விலாக் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து காலையில் எழுந்திரிச்ச உடனே கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். உடம்பு சரியில்லை, ஒரு மாதிரி ரொம்ப டயர்டாக இருக்குது, ஃபீவர் வர மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். கரெக்டாக ஒரு ஆறு மணி இருக்கும், அந்த மாதிரி அஞ்சே முக்கால் ஆறு மணி இருக்கும் நான் எந்திரிக்கும் போது. பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து பீர்க்கங்காய் பருப்பு போட்டு வெந்துட்டுருக்கு, இந்த பக்கம் சாதம் வெந்துட்டுருக்கு. இந்த பக்கம் பர்னர் போயிடுச்சு, அதனால் வந்து ஒரு மாதிரி அடியெல்லாம் வந்து இது கருப்பாயிடுது, அடுப்பில் எரியிற மாதிரி. அதை மாற்றணும். அப்புறம் பார்த்திங்கன்னா டிஃபனுக்கு வந்து மாவு எடுத்து வச்சுருக்கேன். கோவக்காய் வந்து பொரியல் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். பொரியல் இல்லை ஃப்ரை எது வேணும் பசங்க கேட்குறாங்களோ பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இது பார்த்திங்கன்னா நான் இப்படி போட்டே வைக்க மாட்டேன். நைட்டில் பாத்திரம் போட்டு வச்சாலே சுத்தமாக எனக்கு செட் ஆகாது. நான் வந்து எனக்கு வாஷ் பண்ணவே பிடிக்காது நைட்டில் பாத்திரம் போட்டுட்டு. அதனால் எப்போ நான் நைட்டில் பாத்திரம் போட்டு வச்சாலும் எங்கள் வீட்டுக்காரர் தான் எனக்கு வாஷ் பண்ணி கொடுப்பாங்க. அதனால் அவர் எந்திரிச்சு வந்தோடனே எனக்கு வந்து பாத்திரம் கழுவி கொடுக்குறாரு. எனக்கு வந்து நான் நைட்டே வந்து க்ளீன் பண்ணி தொடச்சி அடுப்பெல்லாம் நீட் பண்ணால் தான் எனக்கு மார்னிங் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுப்புக்கிட்ட சமைக்கும்போது உடம்பு முடியாது நான் போட்டுட்டேன் அப்படின்னா மார்னிங் அவர் தான் எனக்கு செஞ்சு கொடுப்பாரு. ஏன்னா எனக்கு நைட் ஃபுல்லாக பாத்திரம் அப்படி இருந்தாலும் என்னமோ தெரியல, அது எனக்கு செட் ஆகலை. அடுத்து பார்த்திங்கன்னா பசங்க வந்து சாப்பாடெலாம் பேக் பண்ணிகிட்ருக்கா பெரிய பாப்பா. அதுக்கப்புறம் இட்லி வந்து பீர்க்கங்காய் கடைஞ்சதே இட்லிக்குமே நல்லாயிருக்கு, சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கு, புளி போட்டு கடைஞ்சதால். அதனால் அது கோவக்காய் பொரியல் இது எல்லாமே சாப்பாடு லஞ்ச் பேக் பண்ணிட்டாங்க. பேக் பண்ணிவிட்டு டிஃபனும் சாப்பிட்டுட்டு பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வயசில் வந்து எனக்கு சாப்பிட்ட ஞாபகம் இருக்குது. பசங்களுக்கும் ரொம்ப நான் சின்ன வயசில் ஒரு வாங்கி கொடுத்துருக்கேன், கொஞ்சம் வாங்கி கொடுத்துருக்கேன், ஒரு நாலஞ்சு டைம் அப்படி வாங்கி கொடுத்துருக்கேன் இந்த பிரிட்டானியா பிஸ்கெட்டு. சரி அது சூப்பர் மார்க்கெட்டில் பார்க்கும்போது சரி ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். அதே தான் ஸ்நாக்ஸுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க பிள்ளைங்க. பார்த்திங்கன்னா இந்த அம்மா வேக வேகமாக கிளம்பிட்டுருக்காங்க. போகிறப்ப தான் பெல்ட்டை காணோம், ஐடி கார்டு காணோன்னு தேடுவாங்க. பார்த்திங்கன்னா அழகாக ரெடி ஆகிட்டாங்க. எனக்கு பாப்பா சின்ன பாப்பா எப்போவுமே வந்து ஃபேஸ் வந்து க்ளீனாக இருக்கும், நீட்டாக இருக்கும், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவள் ஏன்னா ஃப்ரூட்ஸ் வந்து சின்ன வயசுலேருந்தே நல்லா சாப்பிடுவாள். அதனால் இதே பெரிய பாப்பாவுக்கு வந்து ஃபேஸில் கொஞ்சம் அந்த த தழும்பு மாதிரி இந்த மாதிரி புள்ளி புள்ளியாக இப்படியெல்லாம் வரும். பட் சின்ன பாப்பாவுக்கு அது வராது. என்னென்னா ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றதால தான் நான் நினைக்கிறேன். பார்த்திங்கன்னா பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு ரெடி ஆகிட்டு அவங்க அப்பா இன்றைக்கி வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. எனக்கு உடம்பு சரியில்லைன்றதாலே அவர் திரும்ப வந்தார். வந்துட்டு சாப்பிட்டு அவருக்குமே சாப்பாடு கட்டியாச்சு. அவரும் பசங்களை கூட்டி போய் விட்டுட்டு என்னுடைய அது என்ன பசங்களை கூப்பிட்டு போனால் என் வண்டி தான் கூட்டிகிட்டு போவாங்க, இதே அவங்க பைக் அங்கே தான் இருக்கும். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அவங்கள அமுச்சிட்டு வீடு வந்தால் இப்படி தான் இருக்குது. அப்படியே ஒரு மாதிரி அந்த மாதிரி இருந்தாலே எனக்கு பிடிக்காது. கடை கடன்னு கையோடு வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எடுத்து பாருங்கள் எப்படி இருந்தேன்னா இப்படி ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி சும்மா பல பலன்னு க்ளீன் பண்ணி தொடச்சிட்டேன். இப்படி இருந்தால் தான் நம்ம நெக்ஸ்ட்டு இங்கே அடுப்புக்கிட்ட வந்து சமைக்கவே நமக்கு பிடிக்கும். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா முடிச்சுட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நானும் பார்த்திங்கன்னா பார்லர் கிளம்புறதுக்காக ரெடி ஆகிட்டேன்.
இப்படி தான் சிம்பிளாக தான் ரெடி ஆகி போவேன். நான் வந்து இங்கே பக்கத்தில் இருக்கிற கடை தானே அப்படின்னு சொல்லிட்டு அதனால் அழகாக நீட்டாக தலை வாரி, நான் எப்போவுமே எண்ணெய் வச்சு தான் தலை வாருவேன். ஏன்னா ஒரு சிலர் வந்து எண்ணெய் வைக்க மாட்டாங்க. நான் மோஸ்ட்லி எண்ணெய் வச்சுட்டு தான் வழித்து தான் தலையை வாரிப்பேன். அந்த வெள்ளிக்கிழமை டைமில் மட்டும்தான் ஃப்ரீ ஹேர் விடுறது, மற்ற டைமில் இப்படி தான் நான் ரெடி ஆவேன். சரின்னு சொல்லிட்டு ஃபேஸ் மொட்டையாக இருக்குது. எப்போவுமே வந்து குங்குமம் வச்சா தான் ஃபேஸ் அழகு. பார்த்திங்கன்னா நான் போய் சாமிக்கிட்ட போயிட்டு குங்குமம் எடுத்து வச்சுக்கிட்டு எனக்கும் லன்ச் வந்து பார்த்திங்கன்னா பேக் பண்ணிக்கிட்டேன். லன்ச் பேக் பண்ணி எடுத்துகிட்டு நானும் கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு பார்த்திங்கன்னா அங்கே போயிட்டு வந்து என்னால் வந்து வீடியோஸ் கவர் பண்ண முடியல. என்னென்னு பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு நாங்கள் என்ன பண்ணுவோம்னா கதை பேசிட்டு ஜாலியாக அப்படி தான் இருப்போம். ஒர்க் இருந்தால் ஒர்க்கு செய்வோம், இல்லைனா கதை பேசிகிட்டு இருப்போம். அதை என்ன வீடியோ எடுக்கிறது அப்படின்ட்டு நான் எடுக்கவே இல்லை. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்களையும் ஸ்கூல்லேருந்து போய் கூட்டிகிட்டு வந்துட்டேன். வரும்போதே பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே சளி பிடிச்சிருக்கு. அதனால் சரிம்மா எனக்கு இஞ்சி டீ போட்டு கொடுங்க அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு இஞ்சி போட்டு ரெண்டு பேருக்கும் டீ போட்டு பிஸ்கெட்டும் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு நானும் பார்த்திங்கன்னா அடுத்து ஜிம்முக்கு போக ரெடி ஆயாச்சு. என்னென்னா ஈவினிங் முன்னாடிலாம் மார்னிங் ஒர்க் அவுட் போயிட்டு இப்போ ஈவினிங் வந்து ஈவினிங் ஒர்க் அவுட் போயிட்டு செட் ஆகலன்னு தெரியல. இது எதுக்காக இந்த கைக்கு நான் போடுறேன்னா, தம்பிள்ஸ் தூக்கும் போது வெயிட் தூக்கும் போது வந்து அந்த கார்பல் இன்ஜுரி ஆகிடும் இல்லையா, அது ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் கைக்கு வந்து க்ளவுஸ் போட்டிருக்காங்க. இதுதான் ரீசன். இது வந்து கை கோட்டுக்காக நான் இந்த க்ளவுஸ் போட்டிருக்கேன். அப்படின்றதுனால ரெடி ஆயாச்சு. நானும் போயிட்டு வெயிட் தூக்குறதுக்கு ரெடி ஆயாச்சு. மாஸ்டர் இல்லை, சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி அப்புறம் அதுக்கப்புறம் ஒர்க் அவுட் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா வரும்போதே வந்து வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. நான் வந்து அப்பப்போ தேவையான காய் மட்டும் வாங்கிக்கிறது, வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறது கிடையாது. நாளைக்கு என்ன செய்ய போகிறோமோ அதுக்கான காய் மட்டும் வாங்கிட்டு வந்துடுறது. வாங்கிட்டு வந்துட்டு தேவையானது செஞ்சுட்டு மீதி கொஞ்சம் இருந்தால் எடுத்து ஃப்ரிட்ஜில் வைப்பேன். அந்த மாதிரி வந்து வீட்டுக்கு வந்த உடனே பார்த்திங்கன்னா நான் தேங்காய் சட்னி அரைச்சிட்டு கோதுமை தோசை, நான் அது கூட கோதுமை தோசை எப்படி மாவு கரைக்கணும்னா மேக்ஸிமம் வந்து நான் அப்படியே தான் ஊற்றுவேன். ஒரு சில டைமில் வந்து நம்ம சரி சீக்கிரம் செய்ய போகிறோம், பசங்க பசிக்குது அப்படின்னா வேக விடுறதுக்கு டைம் ஆகும் இல்லையா, அதனால் ரவை போட்டுக்கிட்டோம்னா நல்லா கொஞ்சம் கிரிப்ஸியாக இருக்கும். நமக்கு வந்து அந்த ச குழ குழன்னு தெரியும்ல, அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் நல்லாயிருக்கும் தோசை. அதனால் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. ரவை சேர்க்கலன்னா கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா வேக வைக்கிற மாதிரி இருக்கும். ரவை ரவை சேர்த்திங்கன்னா நார்மல் தோசை ஊற்றுற மாதிரி ஊற்றுனாலே நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. இன்றைக்கி வந்து நான் ரவை போட்டு தான் செஞ்சேன். செஞ்சுட்டு தேங்காய் சட்னிக்கும் பசங்க வந்து ஆளுக்கு ரெண்டு தோசை சாப்பிட்டாளுங்க. சின்னவ வந்து ஒரு தோசை சாப்பிடுவா, நானும் ரெண்டு தோசை, பெரிய பாப்பா ரெண்டு தோசை சாப்பிட்டுட்டு அவங்க அப்பாவுக்கு வந்து வந்து எப்போ வந்தாலுமே நான் சூடாக தான் செஞ்சு கொடுப்பேன், அவர் வந்த பார்த்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து உட்காந்து டிவி பார்த்துட்டு ஜாலியாக சாப்பிட்டாச்சு. பசங்க ஹோம் ஒர்க் பண்ணியெல்லாம் முடிச்சிட்டாங்க. நான் ஜிம்முக்கு போனாலும் பசங்க வந்து ஹோம் ஒர்க்லாம் முடிச்சிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு விலாகில் மீட் பண்ணலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.